அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டு பப்பாளிங்க. இது மஞ்சள் கலர் நாட்டு பப்பாளி. இது நண்பர், அவர் பேரை மறந்துட்டேனே, அவர்கிட்டருந்து வாங்கிட்டு வந்தது. இது தாங்க. எல்லாமே நாட்டு பப்பாளி. இது வந்து ரொம்ப 2 நாளைக்கு மேலே தாங்காதுங்க. இது குறிப்பாக வந்து உடுமலைப்பேட்டையில் சங்கரின்னு சொல்லி அவங்க இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க வந்து இந்த பப்பாளி பழம் வந்து கோயம்புத்தூருக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறாங்க. அது நிறைய வயசானவங்க தான் வாங்கி சாப்பிட்றாங்க. உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைக்காக அப்படின்னாங்க. எங்களுக்கு வந்து நல்ல ஒரு பப்பாளி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த பப்பாளி சாப்பிட்டா அடுத்த நாள் மோசனில் இந்த பப்பாளி வாசம் அடிக்கி 2 நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்காதுங்க. இப்போவே நல்லா கனிஞ்சிடுது. லேசாக செவந்தாச்சுனாலே கனிஞ்சிரு. அருமையான பப்பாளி பழம். வயிற்றுக்குள்ளே போய் ஒரு காமன் நேரத்தில் இது வேலை செய்கிறது உங்களுக்கு தெரியுங்க. ஃபுல்லாகவே விதைக்கி இந்த வருஷம் இந்த மஞ்சள் பப்பாளி இது இனி போட போகிறேங்க. இதுக்கு முன்னாடி முளைச்சிருக்கிற செடி வேறு வெரைட்டி, இது ஒரு நாட்டு ரகம். இதெல்லாம் மஞ்சளுங்க. இது ஒரு காய் மட்டும் சிகப்பு காய் கொடுத்துருக்குறாங்க. இதை தனியாக விதை போட போகிறேன். ரெண்டு வந்து ஒரே மாதிரி குவாலிட்டியில் தான் இருக்குது, கலர் தான் வேறு வேறு. இது வந்து இவங்க நிறையா பழச்செடியெல்லாம் வச்சுட்டே வந்துட்டுருக்குறாங்க தோட்டம் வாங்கினதுக்கப்புறம். இந்த பப்பாளி மரம் இவங்க நடுவில் எங்கேயோ இருந்து காக்கா குருவி கொண்டு வந்து போட்டு காடே ஊரே இப்போ பப்பாளி பழமாக முளைச்சி கிடக்குதுங்க. அவங்க அந்த பக்கத்தூரில் கோடாங்கிவாலை ஊருக்குள்ளே எங்கேயோ வந்து நாட்டு பப்பாளி மரம் இருந்திருக்குது. அப்போ காக்கா போட்டு அதே ஒரு 100 மரம் உற்பத்தி ஆகிடுதுங்க. அதிலிருந்து தான் நம்மளுக்கு பழம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. நாட்டு வெரைட்டி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அதே போயிட்டுருக்கு. நம்மாழ்வார் சொல்லுவார் இல்லைங்க, இயற்கையை நோக்கி நம்ம வந்து 10 அடி எடுத்து வச்சா இயற்கை வந்து நம்மளை நோக்கி 100 அடி எடுத்து வைக்கி அப்படின்னு சொல்லுவார் நம்மாழ்வார் தாங்க. அந்த மாதிரி இந்த 2 மரத்தை உருவாக்கிட்டிங்கன்னா ஊரே பூரா பப்பாளி முளைச்சிரு. நம்ம கொடுக்குற எல்லா நாட்டு மரமுமே அப்படித்தான். ஒரு இடத்துல கொண்டு போய் 2 அத்தி மரம் நட்டு விட்டதுங்க. அந்த பக்கத்தோட்டத்தில் தோப்பு கீப்பு வேலி எல்லாம் அத்தி மரமாக முளைச்சி கிடக்குது. அத்தி செடியாக முளைச்சி மரமாயிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி தான் இந்த பப்பாளி வெரைட்டி வந்து அருமையான வெரைட்டி. ஆனால் ரொம்ப டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து இது தாங்காதுங்க. ரொம்ப அப்படியே குழஞ்சி போயிரு. அது போக சரியான வெரைட்டி. விதை ஃபுல்லாக இருக்குது பாருங்க. விதை வந்து இதை நிறையா இருக்குது. இந்த திரட்சி இல்லாத காய்கள்லாம் வந்து விதை கம்மியாக தான் இருக்குங்க. நம்ம இந்த காயெல்லாம் ஒதுக்கி விட்டுறணும். அவர் மொத்தமாக பொறிச்சு கொடுத்துட்டாரு. நல்லா திரண்ட காயில் விதை வந்து கிண்ணுன்னு இருக்குது. இந்த சிகப்பு காயிலையும் விதை கிண்ணுன்னு இருக்குதுங்க. இதுலேயே வந்து அந்த ஒரு சீசனில் வந்து ரொம்ப வெய்ய காலம் ட்ரையான காலகட்டத்தில எல்லாம் கொஞ்சம் விதை கம்மியாகவும் வரும். விதை இல்லாத பழங்களும் நாட்டுரகத்துலேயும் வருமுங்க. இது பாருங்க, அடர்த்தியாக இருக்குது ஃபுல்லாக விதை. இதை பூரா இப்போ போட்டுருவணுங்க. பியூர் நாட்டு பப்பாளி. இந்த பப்பாளி கொடுத்தீங்கன்னா திருப்பி இதே தான் கேட்பாங்க.
ஏன்னா வந்து சொன்னேன் இல்லைங்க அப்படியாவே, இது ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து நம்ம மோசனில் கூட இந்த மணந்தான் அடிக்கும். அந்தளவுக்கு உடம்பு சுத்தம் பண்ணு. சாப்பிட்ட உடனே 15 நிமிஷத்தில் வந்து வயிற்றுக்குள்ளே போய் இது வேலை செய்கிறது நம்மளுக்கு தெரியுங்க. இப்படி பண்ணு, வயிற்றுக்குள்ளே போய் இப்படி பண்ணுமுங்க. ஏன்னா இந்த பப்பாளி பழத்தை ஒரு பழம் கொண்டு வந்து கொடுத்தாரு எனக்கு அன்றைக்கி. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண, இதுலேயே இந்த வருஷம் போட்டுடலாம் அப்படின்ட்டு கேட்டதில் மறுபடி கொண்டு வந்து கொடுத்துருக்காருங்க. பாருங்க, அப்படியே தோல்லேருந்து தோல் வந்து ரொம்ப மெல்லிசு தெரியுதுங்களா? இந்த பேப்பர் கணந்தான் இருக்குது. இந்த பேப்பர் மாதிரி இருக்குது தோல். அதனால தான் டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் தாங்காது. பப்பாளி பழம் ஒரு பழத்தையவே சாப்பிட்டாச்சுங்க. அருமையாக இருக்குது. சிகப்புறக அருமையாக இருக்குது. இதில் தான் விதை போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன். கொண்டு போய் நடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. உடம்புல வர்ற எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் மலச்சிக்கல் தேனுங்க. எல்லா சிக்கலுக்கும் காரணம் மலச்சிக்கல். அந்த மலச்சிக்கலை வந்து தீர்க்காமல் உடம்புல எந்த பிரச்சனையும் தீர்க்கவே முடியாதுங்க. நம்ம ஹைப்ரிட் பப்பாளி பழமெல்லாம் கடையில் விற்கிது. அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஏதாவது ரிசல்ட் கிடைக்குமான்னா கட்டாயம் கிடைக்காதுங்க. உறுதியாக 100க்கு 200% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாட்டு பப்பாளி பழம் சாப்பிட்டா தான் அந்த மாதிரி வேலை செய்யும். இப்போ நான் பாருங்க, ஒரு 2 பழத்தை அறுத்து சாப்பிட்டு 15 நிமிஷத்தில் பாத்ரூம் போயிட்டு வந்ததை பேசிகிட்டு இருக்கிறேன். உடனே கிளியர் பண்ணிடுமுங்க. அப்புறம் அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஒரு இந்த நேரத்துக்குள்ளே செரித்து வெளியில் வந்துடணும் கழிவாக. அப்படி வரல அப்படின்னா உள்ள கேஸ் உற்பத்தி ஆயிருங்க. கேஸ் ஃபார்ம் ஆக தொடங்கிடு. அந்த கேஸ் வந்து கபாலத்து வரைக்கும் போய் ஏறிடு. அப்புறம் கை வலிக்கு, கால் வலிக்கு, இடுப்பு வலிக்கு, முதுகு வலிக்கு, முட்டிக்கால் வலிக்கு, எல்லா வலியும் வருமுங்க. பல பிரச்சனையும் பண்ணுமுங்க. அதனால் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டதை சீக்கிரமாக செரித்து வெளியில் வரணும்னா அதுக்கு பழ உணவுகள்கிட்ட முதன்மையான உணவுகள். ஏன் பழம் சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னா அதுக்கு ரீசன் அதுதாங்க. நேராக உள்ளே போகுது, சத்தை உறிஞ்சிக்குது, கழுவி வெளியில் போயிடுது. இது 8 மணி நேரத்தில் நடந்து முடிஞ்சிருமுங்க. அப்போது பழ உணவுகள்கிட்ட முதன்மையான உணவுகள். அந்த பழ உணவுகளில் ஹைப்ரிட் பழமெல்லாம் அதனுடைய வேலைகளை செய்யாதுங்க. நாட்டு பழங்கள் மட்டும்தான் செய்யும். அதை சொல்லிடுறேன். இந்த பப்பாளி பழம் வந்து அருமையாக வேலை செய்யுமுங்க. இந்த பப்பாளி பழம் இல்லாமல் நம்ம சிக்கலை தீர்க்கவே முடியாது. நம்ம சென்னை கார்த்திகிட்ட அடிக்கடி சொல்லுவேன், பப்பாளி பழம் சாப்பிடாமல் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையை யாருனாலையும் சரியாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பணுங்க. அது நாட்டு பப்பாளி பழத்தை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
நம்ம அதுக்கு தான் பப்பாளி தோப்பு எதுக்கு நட்டு வச்சுருக்கிறேன்னா, நம்ம போய் விற்று காசு சம்பாதிக்கலாம்னு இல்லைங்க. அதில் ஒரு 4 வெரைட்டி நட்டு வச்சுருக்கிறேன், ஒரு 250 மரம். நம்ம சாப்பிட்டுக்கலாம், மிச்சமான காக்கா சாப்பிட்டு கேட்டாங்கன்னா பொறிச்சு தருவோம் அப்படிங்கிற கண்டிஷனுக்காகத்தான் அதை வச்சு ஃபுல் ஆர்கானிக்கில் கொண்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம். ஒவ்வொரு உணவு காட்டிலையுமே இந்த பப்பாளி மரம் கட்டாய தேவை. வீடுகள்லேயுமே கொஞ்சம் இடம் இருந்தால் ஒரு 2 பப்பாளி மரத்தையாவது நட்டு வைங்க. வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்குது. வாழ்க்கையில் என்றைக்கும் நம்மளுக்கு எந்த சிக்கலும் வராதுங்க. ரத்தம் வந்து நல்லா சுத்தமாயிரு. எப்போ வந்து வயிற்றுக்குள்ளே சுத்தமாகுதோ அப்போ வந்து ரத்தம் சுத்தமாயிரு. ரத்தம் சுத்தமாயாச்சுனாவே உடம்புல எந்த நோயும் இல்லை. ஏன்னா ரத்தத்து மூலமாக தான் எல்லா உறுப்புகளும் இயங்குது. எல்லா உறுப்பையும் இயக்கிட்டு இருக்கிறது ரத்தம் தான். அப்போ அந்த ரத்தமே கெட்டு போச்சுன்னா எல்லாமே கெட்டு போகும் இல்லைங்க. வயசானவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, ரத்தம் கெட்டு போச்சுன்னு. இந்த ரத்தம் எப்பவுமே கெடாமல் இருக்கும்னா பப்பாளி பழம் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். நாட்டு பப்பாளி பழம் சாப்பிடுங்க, சொல்ல மறந்துட்டேன். இதனுடைய கன்றுகள்லாம் வந்து ஆடி கடைசியில் கிடைக்குமுங்க.